சமீபத்தில் ஏற்பட்ட புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு முத்துமாரியம்மன் கோவில் சம்பந்தமான கலவரமோ முத்துமாரியம்மன் கோவில் வழிபாட்டு உரிமைக்கான கலவரமோ இல்லை. இரண்டு இளைஞர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட விவகாரம். சிலர் அதனை சாதி அடிப்படையிலான சமூக பிரச்சனையாக மாற்றி அதிலிருந்து அரசியல் லாபம் தேடும் நோக்கில் செயல்பட்டு வருவதை காண்கிறோம். இந்த சூழலை பயன்படுத்தி தனிப்பட்ட பிரச்சனையை சமூக மோதலாக உருவாக்க முயற்சி நடைபெறுகிறது. அதில் குறிப்பாக தலித் சமூகத்தினரை சாதிய வன்மத்தோடு தாக்கியதாகவும் அவர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டதாகவும் தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு அதனை அடிப்படையாகக் கொண்டு சில தலைவர்கள் உண்மையை அறியாது பொது அறிக்கைகளை வெளியிட்டுள்ளனர். இதனால் மாவட்டத்தில் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக சில சமூக அமைப்புகள் பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பும் ஓபிசி கூட்டமைப்பும் ஒன்று சேர்ந்து மற்றொரு சமூகத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தும் நிலை உருவாகியுள்ளது. ஆனால் நாங்கள் தெரிவிக்க விரும்புவது என்னவென்றால், புதுக்கோட்டை மாவட்டத்தில் முத்தரையர் மற்றும் பறையர் சமூகங்கள் இடையே எந்த ஒரு விரோதமும் இல்லாமல் ஒன்றிணைந்த சமூக வாழ்வில் இணக்கமாக வாழ்ந்து வருகின்றன. இந்த பிரச்சனை உண்மையில் சாதி மோதல் அல்ல. சிலர் தங்கள் அரசியல் சுயலாபத்திற்காக வழிதவறி சமூக ஒற்றுமையை சீர்குலைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். எனவே எங்கள் சமூகத்தின் வேண்டுகோள், உண்மைத்தன்மையை விசாரிக்க வேண்டும். தவறான தகவல்களின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளக்கூடாது. சமூக ஒற்றுமையை பிளவுபடுத்தும் போலி பிரச்சாரங்களையும் அரசியல் முயற்சிகளையும் தடுக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மேலும் இரு சமூக மக்களின் மீது போடப்பட்ட கொலை முயற்சி வழக்குகளையும் மற்றும் பிசிஆர் வன்கொடுமை வழக்குகளையும் தள்ளுபடி செய்து இரு சமூக மக்களையும் இணக்கமாக வாழ வழிவகுக்க வேண்டும் என்று வலியுறுத்தும் தேசிய முத்தரையர் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் புதுக்கோட்டை வாழ் முத்தரைய மக்கள்.